திருச்சியின் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பங்காற்றும் பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் 2025 மார்ச் இறுதிக்குள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வர உள்ளது என அமைச்சர் கே. என். நேரு அறிவித்துள்ளார். பேருந்து நிலையத்தில் ஏசி வசதி, சர்வீஸ் சென்டர், நகரும் படிக்கட்டுகள், லிஃப்ட், ஆம்னி பேருந்து நிறுத்தம் உள்ளது. திருச்சி பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் 2025 மார்ச் இறுதிக்குள் திறக்கப்படும் என அமைச்சர் கே. என். நேரு அறிவித்துள்ளார். திருச்சி மாநகராட்சியில் அதிநவீன வசதிகளுடன் உருவாகி வரும் பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் 2025 மார்ச் இறுதிக்குள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்படும் என்று அமைச்சர் கே. என். நேரு தெரிவித்துள்ளார். திருச்சி பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் தமிழ்நாட்டில் உருவாகி வரும் மிகப்பெரிய மற்றும் அதிநவீன வசதிகள் கொண்ட பேருந்து நிலையங்களில் ஒன்றாகும். இது சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு பிறகு மாநிலத்தின் மிக முக்கியமான போக்குவரத்து மையமாக உருவாகிறது. தமிழ்நாட்டின் மிகப்பெரிய போக்குவரத்து மையங்களில் ஒன்றாக உருவாகும் பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு பிறகு அதிநவீன வசதிகள் கொண்டதாக அமையும். இது தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களை இணைக்கும் முக்கிய சாலை போக்குவரத்து மையமாக விளங்கும். பேருந்து நிலைய பணிகள் குறித்து அமைச்சர் கே. என். நேரு தலைமையில் அனைத்து துறை அலுவலர்களுடன் முக்கிய ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் மாநகராட்சி மேயர் மு. அன்பழகன், மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார், அரசு அதிகாரிகள், மாநகராட்சி அலுவலர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் பொதுமக்கள், பணியாளர்கள், ஓட்டுநர்கள், நடத்துனர்கள், வணிகர்கள் ஆகியோருக்காக ஏற்படுத்தப்பட்ட வசதிகள் குறித்து விரிவாக ஆய்வு செய்யப்பட்டது. பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் செயல்பாட்டிற்கு வந்தாலும் மத்திய பேருந்து நிலையமும் சத்திரம் பேருந்து நிலையமும் வழக்கம் போல் செயல்படும். அதே சமயம் ஆம்னி பேருந்துகள் பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கப்படுவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. பேருந்து நிலையத்தில் ஏசி வசதி, சர்வீஸ் சென்டர், நகரும் படிக்கட்டுகள், லிஃப்ட், ஆம்னி பேருந்து நிறுத்தம், அரசு மற்றும் உள்ளூர் பேருந்து நிறுத்தங்கள், பயணிகளுக்கான காத்திருப்பு அறைகள், உணவகம், கழிவறை, கண்காணிப்பு கேமராக்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கான தடங்கள் உள்ளிட்ட வசதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் போன்று எல்இடி ஸ்கிரீன், புல்வெளி பரப்புகள், பூங்காக்கள் போன்றவை உருவாக்கப்பட்டுள்ளன. திருச்சியின் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பங்காற்றும் பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் விரைவில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வர உள்ளது.